ஜெயம் ரவி எப்படிப்பட்டவர் தெரியுமா? விவாகரத்து நடக்க இதுதான் காரணம். Costume designer open talk. ஜெயம் ரவியோட போகன் இந்த மாதிரியான படங்கள்ல காஸ்டியூம் டிசைனரா பணியாற்றி இருக்கக்கூடிய டாரதி ஜெய் சமீபத்துல யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில தனக்கு ஏற்பட்ட விவாகரத்து பத்தியும் ஜெயம் ரவியோட விவாகரத்து பத்தியும் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காங்க. ஜெயம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல ஹீரோவா அறிமுகமானவர் ஜெயம் ரவி. தொடர்ந்து தன்னோட அண்ணன் மோகன் ராஜா இயக்கத்துல தெலுங்குல வெளியாகி வெற்றி பெற்ற படங்கள் தமிழ்ல M Kumaran son of Mahalakshmi, Unakkum Enakkum, Santhosh Subramaniam அப்படின்னு ரீமேக் செஞ்சு நடிச்சு ஹிட் கொடுத்தாங்க. ரீமேக் இல்லாம தன்னோட தம்பி ஜெயம் ரவிக்கு தனி ஒருவன் அப்படிங்கிற தரமான படத்தை கொடுத்தாரு மோகன் ராஜா. அந்த படம் தெலுங்குல ராம் சரணை வச்சு துருவா அப்படிங்கிற பெயர்ல ரீமேக் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஜெயம் ரவி, ஹன்சிகா, அரவிந்த் சாமி நடிப்புல வெளியான போகன் படத்துல தான் டாரதி ஜெய் காஸ்டியூம் டிசைனரா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா திருட்டு பயலே டூ, இரவுக்கு ஆயிரம் கண்கள், மன்னவன் வந்தானடி, அதோ அந்த பறவை போல அப்படிங்கிற மாதிரியான பல படங்கள்ல பணியாற்றி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் மதரா இருக்கக்கூடிய டாரதி ஜெய் தனக்கு நடந்த விவாகரத்து பத்தி சொல்லியிருக்காங்க. சமீப காலமாவே அதிக விவாகரத்துகள் நடக்க காரணமே பெண்களும் சொந்த கால்ல நிக்க ஆரம்பிச்சதுதான். அந்த காலத்துல ஆண்கள் அடிச்சா கூட கணவர் அப்படின்னு அடக்கி வாசிச்சுக்கிட்டு பெண்கள் அடங்கி போவாங்க. ஆனா சொந்த கால்ல நிக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்து பெண்கள் எல்லாருமே சகிச்சுக்கிட்டு வாழாம விவாகரத்து செய்யக்கூடிய முடிவுக்கு வந்துடுறாங்க. வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நம்மள கௌரவமா நடத்தல அப்படின்னா அவர் கூட இணைஞ்சு வாழ்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு டாரதி ஜெய் கூறியிருக்காங்க. ஜெயம் ரவியோட விவாகரத்து தொடர்பான கேள்விக்கு அது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட விருப்பம், அதை பத்தி நான் எந்த ஒரு கருத்தையும் சொல்ல விரும்பல. தொழில் ரீதியா ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஜென்டில்மேன், எல்லார்கிட்டையும் அன்பாவும் கனிவாவும் பேசக்கூடியவரு. முதல் படத்துல அவரோட இணைஞ்சு பணியாற்றும் போதே அவரோட நல்ல குணம் புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி தன்னோட மனைவி ஆர்த்தியை பிரிஞ்சிருக்காரு. அது தொடர்பா அறிக்கையும் வெளியிட்டாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல விவாகரத்து மனுவை தாக்கல் செஞ்சிருக்காரு. ஆனா இதை பத்தி தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னும் ரவி கிட்ட பேச முயற்சி பண்ணியும் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னும் ஆர்த்தி விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த சூழல்ல பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் இந்த விவகாரம் பத்தி சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஜெயம் ரவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்த அறிக்கையில தன்னோட மனைவியை பிரியறதா அறிவிச்சாரு. அதுக்கப்புறமா ஆர்த்தி கொடுத்திருந்த விளக்கத்துல, சமீபத்துல ஊடகங்கள்லயும் சமூக வலைதளங்கள்லயும் எங்களோட கல்யாண வாழ்க்கையை பத்தி வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைஞ்சேன். இது முழுக்க முழுக்க என்னோட கவனத்துக்கு வராமலும் என்னோட ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒண்ணு அப்படிங்கிறத தெளிவுபடுத்த விரும்புறேன். பரஸ்பர நம்பிக்கை அப்புறம் மரியாதையோட கடந்த பதினெட்டு வருஷமா நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலமா அதுக்குரிய கௌரவம், கண்ணியம் அப்புறம் தனித்தன்மையை இழந்துட்டதா நான் உணர்றேன். என்னோட கணவர்கிட்ட மனம் விட்டு பேச, என்னோட கணவரை சந்திக்கணும் அப்படின்னு நான் சமீப காலமா பலவித முயற்சிகள் பண்ணேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டுருச்சு. நான் என்னோட ரெண்டு குழந்தைகளும் எதுவுமே புரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். கல்யாண பந்தத்துல இருந்து விலகணும் அப்படிங்கிற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது.
ஆழ்ந்த மனவேதனையில இருக்கக்கூடிய நிலையிலயும் நான் பொது வெளியில இத பத்தி கருத்து தெரிவிக்கிறத தவிர்க்கவே இப்போ விரும்புறேன். ஆனா என் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டையும் என்னோட நடத்தையின் மேல களங்கம் கற்பிக்கும் வகையிலையும் பொது வெளியில மறைமுகமா நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள ரொம்பவே சிரமத்தோட எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு தாயா எனக்கு எப்பவுமே என்னோட குழந்தைகளோட நலனும் எதிர்காலமும் முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள என்னோட குழந்தைகள காயப்படுத்துறத என்னால அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆர்த்தி.